வட்டார பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, சிறுவர்களே, சிறுமிகளே, இங்கு இன்று நடைபெறும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிற்கு நம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் ஃபோர்டீன்த் வார்டு கவுன்சிலருமான C M C president madam Missus Indira Gandhi Dayashankar அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இந்த இங்கே குப்பையாக இருந்தது இன்றைக்கி கோபுரம் ஆகிக்கிறதுனா அது யாராலுன்னா அண்ணன் தயாசங்கர் செய்தது. இதே போல் நீண்ட நாளாக ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருந்தது, அதையும் செய்து கொடுத்தவர் அண்ணன் தயாசங்கர் அண்ணன் அவர். அதே போல் லைட் லைட் வசதி, தண்ணி வசதி, பல விஷயங்களெல்லாம் சொன்னதின் உடனே செய்து தந்தவர். அவரை ஜீவட்ட வாலிபர்கள் சார்பாக மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேடம் வந்ததற்கு ஜீவட்ட வாலிபர்கள் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஜெயசங்கர் அண்ணன் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஸ்ரீவட்ட பஞ்சாயத்து தலைவர் அண்ணார் அவர்களே மற்றும் பஞ்சாயத்து அங்கத்தினர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இங்கு நடத்தி கொண்டிருக்கும் எங்களது அன்பு வாலிபர்கள், அது நான் பேர் சொன்னால் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். சுதர்சன் குரூப், அப்பு சுதர்சன், அப்பு சுதர்சன் அவருடைய டீம் இந்த ஏரியாவில் வேலை என்னென்ன வேலை வேணுன்றதை வந்து தட்டி கேட்டு என்கிட்ட சண்டை போட்டு நீ இதை செஞ்சு கொடுக்கணும், இதை பண்ணணும், இதை செய்யணும்னு சொல்லிட்டு விடாமுயற்சியா நான் செய்கிற போட்டேன் என்ன விடுறதில்லை. அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஒரு வேலையும் அவங்க என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. இது போல் என்னை இப்போ கேட்கணும் வேலை, இது செய்ய அது செய்யுன்னு சொன்னால் நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இன்னைக்கு ஜி பிளாக்ல ரோடு வசதி எல்லா ரோடும் இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு ரோடு தான் அங்கே பெண்டிங் இருக்குது. அதே போல் ட்ரைன் ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க.
அது கிளியர் பண்ணி கொடுத்துங்க. அதே மாதிரி லைட்ஸுங்க எல்லா ஏரியாலும் ரோட்ஸுங்களே லைட்ஸுங்க கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு இப்போதைக்கு நம்மளுக்கு தேவைன்னு சொல்கிறதுல எதுவும் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கலாம். தண்ணி வசதி இதுக்கு முன்னே எல்லாம் வந்துட்டு ட்ராலி எடுத்துன்னு போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. ட்ராலி எடுத்துன்னு போயிட்டு எல்லா ஃபேமிலிக்கே தெரியும். அந்த ட்ராலியே இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி ஒர்க் ஷாப் பக்கத்தில் கிரீஸ் தண்ணி வந்து நின்றுச்சு. அந்த கிரீஸ் தண்ணி போர்வெல்லை கட் பண்ணிட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு மூணு போர்வெல் இங்கே ஒர்க் ஆகுது, மூணு நாலு போர்வெல் தண்ணி வசதி பண்ணி ஒரு டேங்க் பண்ணி அதுக்கு பம்பு மோட்டர் போட்டு இன்னைக்கு தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். அது போல் ஓரளவுக்கு தண்ணி ப்ராப்ளம் இங்கே நான் எல்லாம் முழுசாக முடிஞ்சிச்சு நல்லா சொல்ல வரல, ஓரளவுக்கு தண்ணி ப்ராப்ளம் இங்கே நல்ல மாதிரி சால்வ் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி ஜனங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு நம்ம யா யார் யார் கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அடுத்த வாரம் யார் யார் கேஸ் கொடுத்துருக்குறாங்க, கேஸ் கொடுத்தவங்களுக்கு நம்ம வார்டுலேருந்து முப்பது பேருக்கு கேஸ் ரெடி பண்ணிக்கிருக்கேன். அஞ்சு பேருக்கு இந்த இடத்துல வந்துட்டு டாய்லெட்டு, நம்ம இந்த ஜி பிளாக்ல டாய்லெட் வந்து அஞ்சு ஆறு பேருக்கு ஒரு பகுதிக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நான் இங்கே பண்ணி இந்த பிளாக்ல எந்த ஒரு குறையும் இல்லாமல் இதுவரையிலும் நான் காத்துன்னு வந்திருக்கேன். உங்களுடைய அன்பு, உங்களுடைய கோஆப்ரேஷன், உங்களுடைய ஒற்றுமை, உங்களுடைய ஊக்கம் இதெல்லாம் எனக்கு இருக்கிற மட்டும் நான் வந்து உங்களுக்கு என்ன வேலை செய்யணுன்றத நான் கண்டிப்பாக செய்வோம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நீ ஒரு ஃபோன் பண்ணால் நான் ஓடி வரேன். உங்களுக்கு என்ன செய்யணுன்றது செய்கிறேன். அதே போல் இங்கே இருக்கிறவங்க ராவும் பகலுமா இந்த ஸ்டேஜ் பண்ணுறதுக்காக விடாமுயற்சி பண்ணி வேலைக்கும் போகணும், பசங்களையும் கூப்பிடணும், எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பங்கு கொஞ்சம் இருந்தால் கூட அவங்க பங்கு தான் அதில் ஜாஸ்தி. அவங்க உழைப்பு, அவங்களுடைய விடாமுயற்சி, இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற அந்த ஒரு வெறி. அவங்க அந்த ரெண்டு நைட்டு அவங்க தூங்குனாங்களோ தூங்கலையோ எனக்கு தெரியாது, அதை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய முயற்சி இந்த ஸ்டேஜ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மென்மேலும் டெவலப் ஆகணும். அண்ணா அவங்க கூட இருக்கிறாரு பஞ்சாயத்து தலைவர், அவரும் கொஞ்சம் இருந்து எல்லாருக்கும் பசங்களுக்கு எல்லாம் ஊக்கம் கொடுத்து இதெல்லாம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கின்னு இன்னொன்று என்ன ஒன்று சொல்கிறேன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு எந்த வேலை வேணாலும் சரி, லைட் இல்லையா ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகும், ஆனால் லைட் வரும். தண்ணி வரலையா எனக்கு ஒரு ஃபோன் அடிக்கும், தண்ணி பண்ணி கொடுக்குறேன். என்ன வேணும் உங்களுக்கு அதை நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். நான் ஏதாவது விட்டு குறை இருந்தாக்கா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இந்த வகையில் வரவேற்று இவ்வளோ ஒரு சிறப்பாக எங்களுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு பண்ணி கொடுத்த தம்பி சுதர்சன், அப்பு அவங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம் இல்லை, அந்த டீமுக்கு, அந்த குரூப்க்கு, ஏன்னா ஒரு ஒருத்தர் பேர் சொல்ல முடியாது, அந்த குரூப்க்கு நான் அன்பான பணிவான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
கொடுத்த அண்ணன் சம்பத் அண்ணன் அவர்களுக்கு மாலை அணித்து கௌரவிக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி அதுக்கு உறுதுணையாக இருந்த எங்களது அன்பு அண்ணார் பாலகிருஷ்ணன் அவருடைய சன்னு எங்கே போயிட்டு இருக்காரு. அவரும் இந்த இதில் பார்ட்டிஷன் பண்ணி அவரும் நிறைய கோஆப்ரேஷன் பண்ணிக்கிறார். அப்பு இல்லை அவருக்கு இந்த சால்வை அணிவித்து மாலை அணிவித்து அதே போன்று அவர்களும் அந்த யூத்து நல்லா கோஆப்ரேஷன் தந்து அவங்க கூட இருந்து அவங்களுக்கு ஆலோசனை சொல்லி இந்த வகையில் எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கணும். அதே போன்று காரியகர்த்தா சுதேசன் அப்பு அப்பு அவங்க பார்ட்னருங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே தான் இதை டீம் பண்ணுது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அதே போன்று பிரசாந்த், சரண், சந்தோஷ், விஜய், விக்கி இன்னும் அவர் சார்ந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.